ஒரு மூலிகை செடி தான் பறிக்க வந்திருக்கோம். அதில் வந்து மூலிகை செடி இது தும்பை செடி. இந்த செடி தான் பறிக்க வந்திருக்கோம். ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். பலவிதமான நன்மைகள் நிறைஞ்ச ஒரு மூலிகை செடி இது. அனைவருக்கும் வணக்கம். இது ஒரு மூலிகை செடி தாங்க இது. தும்பை மூலிகை செடி. இந்த இலை பூ எல்லாமே வந்து நம்ம ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். ரெசிபினா பல விதமான ரெசிபிகள் செய்யலாம். ஆயிரக்கணக்கான வைத்தியத்துக்கு இது பயன்படுதுன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இந்த பூவு இலை எல்லாமே க்ளீனாக பறிச்சிடலாம். பறிச்சுட்டு இது என்னென்ன செய்யலாம் பார்த்தீங்கன்னா, இதை கீரை போலவே ஒரு கடையல் செய்யலாம், ஒரு துவையல் செய்யலாம், கூட்டு செய்யலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கோல்டுக்கு ரொம்ப நல்லது. அதாவது மூக்கு அடைப்பு, அது மூக்கு சில வந்து சளி ஓடிக்கிட்டே இருக்கும், அந்த பிரச்சனையை சரி பண்ணலாம். தோல் நோய்க்கு ரொம்ப நல்லது. அது நுரையீரல் இதய பிரச்சனைக்கு ரொம்ப நல்லது. வய அதாவது வயிறு வயிறுடைய பிரச்சனைக்கு ரொம்ப நல்லது. மலச்சிக்கல் பிரச்சனை, வயிறு சுத்தமாகிறதுக்கு நல்லது. அதாவது மூச்சே விட முடியாது பார்த்தீங்களா, மூச்சு விட முடியாது அவங்களுக்கு இது ரொம்ப நல்லது. நம்ம இலையை மட்டும் க்ளீனாக கிள்ளி எடுத்துடலாம். இலை பூவை கிள்ளி எடுத்துடலாம். எடுத்து ஒரு செய்ய போகிறோம். ஆனால் அதில் மருத்துவ குணம் பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமாக இருக்குங்க. நீரிழிவு நோயாளிக்கு ரொம்ப நல்லது. இதே பிரச்சனை நுரையீரல் இதே பிரச்சனைக்கு ரொம்ப நல்லது. ஓகேங்களா? அது தலைவலி, ஒத்தை தலைவலி, தலைபாரம் அதுக்கு நல்லது. எதுக்கெல்லாம் சொன்னால் ஒரு ஆயிரம் வயதுக்கு மேலவே பயன்படுதுன்னு சொல்கிறாங்க. நம்ம அவ்வளோ பெனிஃபிட் சொல்ல போனால் அந்த வீடியோ ரொம்ப பெருசாக போயிடும். ஓகேங்களா? இது வந்து தண்ணீர் இல்லாத இடங்களை கூட நல்லா விளைஞ்சி வரும். அங்கங்கே பார்த்தீங்கன்னா வயல் ஓரங்களில், வேலி ஓரங்களில், இன்னும் பல இடங்கள்ல அப்படியே பெரிய பெரிய செடியாக வளர்ந்துருக்கு. இது வந்து சின்ன செடி தான், ஒரு ஆள் உயரம் அரை ஆள் உயரம் கூட நல்லா வளர்ந்துருக்கும் செடி. அந்த அளவுக்கு இது மருத்துவ குணங்களை பார்த்திங்கன்னா நிறைய எக்கச்சக்கமாக இருக்குங்க. அதே பெஸ்ட்டு வந்து ஒரு தொழில் செஞ்சிடலாம். பெனிஃபிட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறையவே இருக்குது. அதாவது இந்த இலையை மட்டும் கிள்ளி எடுத்துடலாம். ஓகேங்களா? இந்த இலை துளிர் நல்லா கிள்ளி எடுத்துடலாம். இந்த கிள்ளி கழுவி எடுத்துகிட்டு சுத்தமாக க்ளீன் பண்ணிடணும். க்ளீன் பண்ணிட்டு நம்ம துவையல் மற்றபடி சின்ன வெங்காயம் போட்டு நம்ம துவையல் எப்படி செய்கிறோமோ அந்த டைப்லேயே நீங்கள் தாராளமாக செஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இது மருத்துவ குணம் பா சொ சொன்னேன் இல்லைங்களா? இதில் வந்து மருத்துவ குணங்கள் எக்கச்சக்கமாக இருக்குங்க. அதாவது உடம்புல அத்தனை உறுப்புகளுமே கரெக்டான முறையில் செயல்படக்கூடிய அளவில் இது ஒரு நல்ல ஒரு benefits இருக்குது.
Received sixty-five rupees on Paytm.
ஓகேங்களா? அதனால் இந்த செடி வந்து பாம்பு கடிக்கு, பூச்சி கடிக்கு, பூராங்கடிக்கு அதுக்கெல்லாம் கூட இது பயன்படுது. ஓகேங்களா?
இது என்னென்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாம்பு கடிச்சா என்ன பண்ணுவேன், இந்த தழையை வந்து பேஸ்ட்டு நல்லா மையக்கிலையும் அரைச்சிட்டு இந்த சாறை வந்து மூக்குக்கு ரெண்டு ரெண்டு மூணு சொட்டு விட்டுடலாம். அதே போல் காதுக்கு ஒரு அரை பாலாட உள்ளு கூட குடிக்க வைக்கலாம். சில வந்து மயங்கி விழுந்துருவாங்க பாம்பு கடிச்சவங்க, நம்ம செத்து போயிட்டாங்கன்னு நம்புவோம். அந்த அளவுக்கு ஒரு மயங்கி விழுந்தவங்க கூட இதோட விஷத்தன்மையை போக்கக்கூடியதுக்கு இது நம்ம அதிகமான மருத்துவ குணம் இருக்குது, நோய் எதிர்ப்பு சத்து அதிகம் இருக்குது. பாம்பு கடிச்சவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே நுரையீரல் வந்தோடனே மயங்கி விழுந்துருவாங்க கீழே. மயங்கி விழுந்து நம்ம செத்து போயிட்டாங்கன்னு நினச்சிக்குவோம். அப்படி உள்ள ஆளை கூட இந்த செடி காப்பாற்றுன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? நல்லா இதை அரைச்சிட்டு இந்த சாறை எடுத்து ஒரு ரெண்டு ரெண்டு ட்ராப்ஸ் மூக்கு விட்டுருங்க. மூக்கு விட்டுட்டு காதுக்கும் விடலாம். காதுக்கும் விட்டுட்டு நீங்கள் அப்படியே வந்து இப்போ ரொம்ப தூரம் ஹாஸ்பிட்டல் போகிறது ரொம்ப தூரம் இருக்கும். சிலர் வந்து பார்த்திங்கன்னா கொல்லிங்களே இருப்பாங்க குடும்பம், அவங்க ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடும். அப்படி இருக்கும்போது நீங்கள் இதை பயன்படுத்திட்டு உடனே நீங்கள் ஹாஸ்பிட்டல் போயிட்டு நீங்கள் உடனே காப்பாற்றி. பாம்பு கடிச்சிச்சினாலே நூறுக்கு ஃபோன் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டில் ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் வர வர வரைக்கும் நம்ம லேட்டாகிறதுனால இதை பயன்படுத்தி நம்ம ஹாஸ்பிட்டல் போயிட்டு க்ளீனாக காப்பாற்றிடலாம். அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் நிறைஞ்சது தான் இது. இப்போ இந்த இலையெல்லாம் கிள்ளிட்டு சூப்பராக ரெசிபி செஞ்சிடலாம். இப்போது இந்த தும்பச்செடி வந்து இந்த பூ இலையெல்லாம் க்ளீனாக கிள்ளிட்டோம். இது வந்து நல்லா ஒரு அஞ்சு முறை இந்த ஏழு முறை நல்லா வாஷ் பண்ணிடலாம். க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒரு ரெசிபி செய்யலாம். ஓகேங்களா? இப்போ மருத்துவ குணம் பார்த்திங்கன்னா பாம்பு கடி, பூராங்கடி, விஷக்கடிகள்லாம் இது வந்து பயன்படுது. அதே போல் இது வந்து அது வந்து நொச்சித்தழை, இந்த தும்பச்செடி, நீலத்தழை மூணையும் வந்து நல்லா தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சுட்டு நம்ம ஆவி பிடிக்கலாம். அது வந்து குளிக்கலாம். ஓகேங்களா? அதுலேயும் மருத்துவ குணங்கள் இருக்குது. அதே போல் இது பல விதமான வைத்தியத்துக்கு பயன்படுதுங்க. தோல் நோய்க்கு, இதயத்துக்கு, வயிற்றுக்கு, மலச்சிக்கல் பிரச்சனைக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இதை நல்லா வந்து இவ்வளோ தழை எடுத்துங்க. எடுத்து நல்லா கழுவிட்டு நல்லா இடித்து மைய அரைச்சிட்டு வ சாறை வடிகட்டிட்டு ஒரு ஐம்பது மில்லி தண்ணி இல்லை நூறு நூறு மில்லி தண்ணி எடுத்துங்க. தேன் போட்டு இந்த சாறை கொஞ்சம் ஒரு அரை டீஸ்பூன் ஊற்றிட்டு, ஒரு அரை டீஸ்பூன் இல்லை ஒரு டீஸ்பூன் ஊற்றிட்டு கலந்து டெய்லியும் வந்து காலை மாலை இரு வேளை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு உள்ள பிரச்சனை அத்தனையுமே தீருங்க. பல பிரச்சனைக்கு நல்லது. நுரையீரலுக்கு, உடம்புக்கு, வயிற்றுக்கு, தோல் நோய்க்கு, அந்த விஷ அதாவது விஷத்தன்மை உடம்புல இருந்தால் கூட குறைஞ்சிரும். ஓகேங்களா? கெட்ட கொழுப்புலாம் வெளியேறிடும். ஆஸ்துமா பிரச்சனைக்கு சரியாகும். இந்த கட்டி வருது பார்த்தீங்களா, இந்த கட்டி நமக்கு வர்ற கட்டிக்கு வந்து அல்சர் கட்டிக்கெலாம் ரொம்ப நல்லது. அல்சருக்கு இந்த கட்டிக்கெலாம் இந்த சாப்பிட சாப்பிட இந்த கட்டிக்கெலாம் கரைஞ்சிரும். கேன்சருக்கு ரொம்ப நல்லது. அதாவது இன்னும் சொல்லப்போனால் மருத்துவம் நிறைய சொல்கிறாங்க. நுரையீரலில் இருக்க பிரச்சனைக்கு, இதயத்துக்கு, அப்படியே தலைவலிக்கு, அது ஒத்த தலைவலி, தலைவலி, தலைபாரம், அப்படி அதுக்கு சரியாகும். அப்படி இன்னும் சொல்லப்போனால் எக்கச்சக்கம் நன்மைகள் இருக்குங்க. ஓகேங்களா? அதனால் தயவு செய்யுங்க, சாப்பிடுங்க, ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கலாம். ஓகே காசு ரெசிபி செஞ்சிடலாம். பாருங்கள், தும்ப செடியோட இலை பூ வந்து எடுத்து வச்சுருக்கோம். நல்லா கழுவியாச்சு. இதை ஒரு துவையல் செய்ய போகிறோம். ஓகேங்களா? மருத்துவம் நிறைய இருக்குது, சாப்பிட்டா ரொம்ப நல்லது உடம்புக்கு. ஓகேங்களா? தேவையான பச்சை மிளகாய், சாம்பார் வெங்காயம், ரெண்டு தக்காளி, ஒரு கோலி சைஸு இஞ்சி விழுது, கொத்தமல்லி, கடுகு கலப்பு, பூண்டு, உப்பு எடுத்துருக்கோம். புளி வந்து ஊற வச்சுருக்கோம், சுத்தம் பண்ணி ஊற வச்சுருக்கோம். கருவேப்பிலை. இவ்வளோ தாங்க. இதை வச்சு சூப்பரான ஒரு ஹெல்த்தியான, அதாவது ஆயிரம் வைத்தியத்துக்கும் இது பயன்படுது, அவ்வளோ நன்மைகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நம்ம இது வந்து ஒரு துவையல் தான் செய்ய போகிறோம். இதை வந்து பல விதமான ரெசிபிகள் செய்யலாம். இப்போதைக்கு துவையல் மட்டும் செய்கிறேன். நெக்ஸ்ட் டைம் ஒரு கூட்டு செய்ய போகிறோம். அதுக்கப்புறம் ஒரு கடையில் செய்ய போகிறோம். அது நொச்சி தழை, இந்த தழை, நீலகிரி தழை போட்டு ஆவி பிடிக்கலாம். ஓகேங்களா? இதயத்துக்கு நல்லது, வயிற்றுக்கு நல்லது, நுரையீரலுக்கு நல்லது, தலைவலி, தலைபாரம், ஒத்த தலைவலி, இன்னும் பலவிதமான வியாதிக்கும் இது பயன்படுறதா சொல்கிறாங்க. இது சாப்பிடும்போது நமக்கு உடம்பு எப்பயும் ஆரோக்கியமாக இருக்கும், நோய் சத்து அதிகம், ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. அதனால் இதை நம்ம க்ளீனாக ஃப்ரை பண்ணிட்டு ஒரு கொரகொரப்பாக அரைச்சி ஒரு சூப்பர் ரெசிபி செய்யலாம். ஓகேங்களா? இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சு, எண்ணெய் சூடு பண்ணிக்கலாம். இந்த தழை வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊர்லலாம் நிறைய இருக்குது, யாரும் அவ்வளோவா செய்ய மாட்டாங்க, தெரியாது. சிலருக்கு மருத்துவ குணம் என்ன அப்படின்னு தெரியவே தெரியாது. அப்படியே செடியாக இருக்கும், அப்படியே அங்கங்கே விளைஞ்சி அப்படியே இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி யாரும் யூஸ் பண்ண மாட்டாங்க. தெரியாதவங்க யூஸ் பண்ணுவாங்க, தெரிஞ்சவங்க கண்டிப்பாக யூஸ் பண்ணுவாங்க. அவ்வளோ ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. ஓகேங்களா? இப்போது வெங்காயம் எண்ணெய் காஞ்சிடுச்சு, சாம்பார் வெங்காயம் போட்டுடலாம். ஃபஸ்ட்டு வந்து சாம்பார் வெங்காயம் போட்டு நல்லா கொஞ்சம் ஃப்ரை பண்ணிங்க. அதுக்கப்புறம் ஒரு ஐட்டமாக சேர்க்கலாம். கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். சாம்பார் வெங்காயம் வதங்கிட்டு இருக்குது. இப்போ வந்து காரம் உங்களுக்கு தேவையான காரம் போட்டுங்க. பச்சை மிளகாய் போட்டாச்சுங்க. அடுத்தது உப்பு, பூண்டு போட்டுடலாம். ஓகேங்களா? இது போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் நல்லா ஃப்ரை ஆகும். நல்லா ஃப்ரை ஆகிட்டு வருது. தக்காளி ஒரு கோலி சைஸு இஞ்சி சேர்த்துருக்கோம், போட்டுடலாம். அது கருவேப்பிலையும் போட்டுடலாம். அடுத்து கொத்தமல்லி போட்டுடலாம். இது கொத்தமல்லி போட்டாச்சுங்க. இதையும் போட்டு நல்லா ஒரு ஃப்ரை பண்ணிக்கலாம்.
இப்போ நல்லா ஃப்ரை ஆகிருக்கு. இப்போது தும்பை இலையும் போட்டுடலாம். இதையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி நல்லா வதக்கிங்க. நல்லா வதங்கிடுச்சு. எடுத்து ஆற வச்சுட்டு கொழ கொழப்பாக அரைச்சி எடுத்துடலாம். இப்போது தும்பை இலை நல்லா வதக்கியாச்சு. வதக்கிட்டு ஆற வச்சுருக்கோம். புளி போட்டுடலாம். இந்த புளியும் போட்டாச்சு. இப்போ அப்படியே கொழ கொழப்பாக அரைச்சி எடுத்துடலாம். அப்புறம் தும்பை செடி எடுத்துட்டு இந்த இலையெல்லாம் கிள்ளிட்டு சூப்பராக துவையல் பண்ணிட்டோம். அப்படியே சூப்பராக தாளிச்சிடலாம். இப்போது கடுகு போட்டாச்சுங்க. கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிச்சிங்க. கருவேப்பிலை போட்டுடலாம். அப்படியே அரைச்சதை ஊற்றிடலாம். அதில் தாளிச்சிடலாம். அவ்வளோதாங்க. அப்படியே வதக்கி எடுத்துட்டா சூப்பரான துவையல் ரெடி. ஓகேங்களா? தழையே நல்லா வதக்கியிருக்கும். ஆனால் இது அதிகமாக வதக்கணும், அதிக நேரம் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் ஃப்ரை பண்ணிட்டு அப்படியே ஒரு போல் மாற்றிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. உப்பு காரம் புளிப்பு செக் பண்ணிட்டு அப்படியே போட்டு வச்சுக்கலாம். நீங்கள் சாதத்துக்கோ இட்லிக்கோ தோசைக்கோ அப்படியே ஊறுகாய் போல சாப்பிட்டுக்கலாம். ஓகேங்களா? ரொம்ப நன்மை, ஆயிரக்கணக்கான வைத்தியத்துக்கு பயன்படுது. அவ்வளோ ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க இந்த த இலையில, தும்பை செடியில். ஓகேங்களா? அதை தான் நம்ம துவையலை செய்திருக்கோம். நல்லா கழுவிட்டு உப்பு காரம் செக் பண்ணிட்டு அப்படியே இறக்கிடலாங்க இப்போ. ஓகே, சூப்பராக ரெடி ஆகிடுச்சிங்க. லாஸ்ட்டாக கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுடலாம். இப்போ நல்லா ஒரு கலக்கு கலக்கிட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். ஓகேங்களா? உப்பு காரம் புளிப்பு மூணுமே கரெக்டாக இருக்குது. சூப்பராக செய்திருக்கோம். ஆயிரக்கணக்கான மருத்துவ குணங்களும் நிறைய இருக்குது இதில். ஓகேங்களா? இதே போல் நீங்களே செய்யுங்க, சாப்பிடுங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு எல்லாரும் ஆரோக்கியமாக இருங்க. ஓகே காய்ஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல சந்தி. நன்றி, அனைவருக்கும் வணக்கம். இது பலவிதமான மருத்துவ குணம் நிறைந்தது தான் இது. இப்போ இந்த பவுலுக்கு மாற்றிடலாம்.
அப்புறம் தும்பை துவையல் வந்து இந்த செடி நல்லா பார்த்துங்க. தும்பை செடி துவையல் நம்ம செய்துட்டோம். இதோட நன்மை என்னடா பார்த்தோம். தும்பை செடியின் துவையல்
Received forty rupees on Paytm.
தும்பை செடியின் துவையல் மார்பக சளியை கரைக்கும், உடல் சூட்டை உடல் சூட்டை அதிகரிக்கும், இருமல், ஒற்றை தலைவலி போன்றவற்றை தணிக்கவும் உதவுகிறது. சிறந்த மருத்துவத்தில் தும்பை செடியின் வேர், இலை, பூ என அனைத்து பயன்பாடுகளும் மருத்துவ பயன்கள் மருத்துவ பயன்படுத்து படுத்துகின்றன. வாரத்துக்கு இரண்டு ஒரு முறை இதை துவையல் சாப்பிட்டு வரும் வந்தன் மூலம் மார்பகச்சளி நீங்கும். முக்கிய நன்மைகள்: சளி, இருமல். இது நீண்ட நாள் நுரையீரல் தேங்கி இருப்பதால் மார்பக சளி கரைத்து வெளியேறும் அற்புத குணம் கொண்டது. உடல் உஷ்ணத்தை அதிகரிக்கிறது. தும்பை செடி உடன் வெப்பத்தை வெப்பத்தை அதிகரிக்க செய்யும். இது குளிர் குளிர்காலங்களில் எடுத்துக்கொள்வது நல்லது. ஒற்றை தலைவலி தலைவலி தலைபாரங்கள், இதய இதய நுரையீரல் பிரச்சனைகள் தீரும். தலைவலி மற்றும் தலைபாரத்தை குறைச்சல். ஒற்றை தலைவலி மற்றும் தலைபாரத்தை குறைக்கும் தலைபாரத்தை குறைக்கும் நிவாரணம் அளிக்கப்படுகிறது. இருமல், சளி நீக்குவதற்கு நல்ல இருமல் மற்றும் நீர்க்கோர்வை போன்ற பிரச்சனைக்கு தும்பை ஒரு நல்ல நிவாரணம் அடையும். எப்படி பயன்படுத்துவது? தும்பை பூ துவையல் தும்பை பூ துவையல் வாரத்தில் இரண்டு முறை சாப்பிட்டு வர மார்பக சளி கரையும். எச்சரிக்கை: தும்பை செடியின் அனைத்து பாகங்களுமே சித்த மருத்துவத்தில் மருந்தாக பயன்படுத்தப்படுகிற பட்டாலும் இதை சமையலில் சமையலில் பயன்படுத்தும் போது முறையாக மருத்துவ வழிகாட்டுதல் அவசியம். என்ன நேயர்களே, இந்த தும்பை செடி நன்மை பார்த்தீங்களா? இவ்வளோ ஒரு நன்மைகள் இருக்குது. அதனால் அடிக்கடி செய்யுங்க, சாப்பிடுங்க, எல்லாரும் ஆரோக்கியமாக இருந்தாலும் நம்ம முறையான முறையில் எப்படி செய்யணும்னு தெரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக செய்யுங்க, சாப்பிடுங்க. எல்லோரும் ஆரோக்கியமாக இருக்கலாம் காய்ஸ். ஓகேங்களா? அப்படி சாப்பிட்டு பார்த்துடலாம். உப்பு, காரம், புளி மூணுமே கரெக்டான முறையில். நீங்கள் தேவைப்பட்டால் இது கொஞ்சம் பனை வெல்லமோ நாட்டு சர்க்கரை கூட லைட்டாக சேர்த்துக்கலாம் தேவைப்பட்டால். இல்லைன்னா நீங்கள் அப்படியே சாப்பிடலாம். ஓகேங்களா? இந்த மருத்துவ குணம் தெரிஞ்சுங்களா? சளி, இருமல், தலைவலி, ஒத்த தலைவலி. இது நம்ம இந்த இந்த சாறை வந்து இந்த சாறை எடுத்து நல்லா க்ளீனாக இடிச்சோ அல்ல அரைச்சிட்டோ மையாக அரைச்சிட்டோ இந்த சாறை எடுத்துகிட்டு நீங்கள் தினமும் வந்து காலைல காலைல ஒரு ஐம்பது மில்லியிலேருந்து நூறு மில்லியிலேருந்து தண்ணி எடுத்துங்க. ஒரு கேக் கரண்டி இந்த சாறு எடுத்துங்க. இந்த சாறு எடுத்து நீங்கள் டெய்லி குடிக்கும்போது உங்களுக்கு உடம்புல அத்தனை பிரச்சனைகளும் தீருங்க. ஓகேங்களா? நுரையீரல் பிரச்சனைலேருந்து, ரத்தம் சுத்தப்படுத்துறதுலேருந்து, இதய பிரச்சனையிலேருந்து, தலைவலி, தரபாரம், இந்த கண்ணு கூட நல்லதுன்னு சொல்கிறாங்க. அப்படி உடம்புல உள்ள உறுப்புகள் அத்தனையுமே கரெக்டான முறையில் சீராக செயல்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அந்த செடி பார்த்தீங்களா? இதே போல் நீங்கள் செய்யுங்க, சாப்பிடுங்க, எல்லோரும் ஆரோக்கியமாக இருங்க. இருந்தாலும் பார்த்து பக்குவமாக எப்படி செய்யணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி செஞ்சு நீங்கள் பயன்படுத்தலாம். ஓகே காய்ஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல நன்றி. அனைவருக்கும் வணக்கம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல நன்றி. அனைவருக்கும் வணக்கம். ஓகேங்களா? வீடியோ நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு லைக், சப்ஸ்கிரைப், பெல் பண்ண. ஓகே.